அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு வலைதளத்தில் பெண்களை பற்றிய உளவியலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், ஒரு பெண்ணை ஒரு ஆண் காதலிக்கிறான் என்றால், ஒரு பெண் தன்னை விரும்புவதை ஒரு ஆண் அறிந்து கொண்டால், அந்த பெண் விரும்புவதை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக சென்ற காணொலியில் நாம் பதிவிட தவறிய சில கருத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது, ஒரு பெண் தன்னை காதலிக்கிறாளா இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்ள சில கருத்துக்கள் தவறவிடப்பட்டுள்ளன. அந்த கருத்துக்களை பற்றி மீண்டும் நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். ஒரு பெண் உங்களை மனதார விரும்புகிறாள், காதலிக்கிறாள் என்றால், அந்த பெண் அவள் என்றைக்காவது மனவலியுடன் இருந்தால், அதாவது அந்த பெண்ணுக்கு மனம் வலிக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலை அமைந்தால், அவள் முதலில் தேடுவது உங்களைத்தான் இருக்கும். அதாவது அப்பெண்ணிற்கு ஏதாவது மனவலியை தரும் ஒரு சூழ்நிலை நிலவினால் அவள் உங்களை அழைத்து பேச விரும்புவாள். உங்களின் துணையை அவள் நாடுவாள். உங்களிடம் அழைத்து அவளுக்கு நடந்த இன்னல்களை பற்றி கூறுவாள். அந்த நேரத்தில் உங்களுடைய ஆறுதல் அவளுக்கு மிகப்பெரிய வலுவை கொடுக்கும். இப்படி எந்த பெண் உங்களிடம் அவளுடைய வலியை சொல்கிறாளோ அந்த பெண் உங்களை மனதார விரும்புகிறாள் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, உங்களை அவள் இரண்டு நாட்களுக்கு மேல் காண முடியவில்லை என்றால் உங்களை அழைத்து பேசத் தொடங்கி விடுவாள். மீண்டும் உங்களை பார்க்கும் பொழுது அவள் உற்சாகமடைவாள். அவள் முகத்தில் குதூகலம் தத்தளிக்கும். அடுத்ததாக உங்களை பற்றி அவள் கவலைப்பட தொடங்கி விடுவாள். அதாவது நீங்கள் எந்த சிரமத்திற்கும் ஆட்படக்கூடாது, யாரிடமும் நீங்கள் கெட்ட பெயர் எடுக்கக்கூடாது என்று அவள் விரும்பி உங்களுக்கு அறிவுரைகள் சொல்ல விரும்புவாள். பொதுவாக தேவையில்லாத சிக்கல்களுக்கு உங்களை தலையிட வேண்டாம் என்று உங்களுக்கு அறிவுறுத்த தொடங்கிவிடுவாள். இப்படி எந்த பெண் உங்கள் மீது அக்கறை எடுத்துக் கொள்கிறாளோ அவள் உங்களை காதலிக்கிறாள் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நண்பர்களாக இருக்கும் பெண்கள் கூட அக்கறையாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் உங்களை நண்பராக ஏற்றுக்கொண்டிருக்கும் பெண்கள் உங்கள் மீது உங்களுக்கு அறிவுரை வழங்கும் பொழுது மேலோட்டமாக அறிவுரை வழங்கிவிட்டு சென்று விடுவார்கள். எந்த பெண் உங்களை காதலிக்கிறா காதலிக்கிறாளோ அவள் உங்களுக்கு அறிவுரை வழங்கும் பொழுது ஒரு அக்கறையுடனும் நீங்கள் அதை மீறக்கூடாது என்ற கண்டிப்புடனும் உங்களுக்கு அறிவுரை வழங்குவாள். ஒருவேளை நீங்கள் மீறி நடந்து கொண்டால் உங்கள் மீது அவள் கோபித்துக் கொள்வாள், அதாவது சினம் கொள்வாள். இப்படி எந்த பெண் நடந்து கொள்கிறாளோ அவள் உங்களை விரும்புகிறாள் என்று நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு அவர்கள் கொடுக்கும் அறிவுரை ஏற்று நீங்கள் உங்களை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுவரை ஒரு பெண் உங்களை காதலிப்பதை உறுதி செய்து கொள்வதற்கு எப்படி அவள் நடந்து கொள்வாள் என்ற என்ற காணொலியில் விடுபட்ட கருத்துக்களை பற்றி பார்த்தோம். அதற்கு மேலாக ஒரு பெண் தன்னை உறுதியாக காதலிப்பதை அறிந்து கொண்ட பிறகு அந்த பெண்ணை தன்னை விட்டு விலகாமல் இருப்பதற்கு நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தான் நாம் தற்பொழுது பார்க்க போகிறோம்.
முதலில் நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை அந்த பெண்ணிடம் தெரிவிக்க வேண்டும். நான் இதை ஏற்கனவே கூறியிருந்தேன், மீண்டும் கூறுகிறேன். ஒரு பெண் தன்னை காதலிப்பதை உறுதியாக நீங்கள் அறிந்து கொண்ட பிறகு உங்களுடைய விருப்பத்தை அவளிடம் வெளிப்படையாக அறி அறிவித்து விட வேண்டும். அடுத்ததாக அந்த பெண் அதை ஏற்கிறாளா இல்லையா என்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த பெண்ணும் நேரடியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சில காலம் இழுத்தடிப்பார்கள். அதாவது ஆண்களை சுற்ற விடுவதுதான் பெண்களுக்கு மிக பிடித்த செயலாக இருக்கும். அதனால் அவர்கள் உங்கள் விருப்பத்தை நேரடியாக ஏற்கவில்லை என்றாலும் மனதார ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்களே ஒரு நாள் வந்து உங்களிடம் அவர்களுடைய விருப்பத்தையும் தெரிவித்து விடு தெரிவித்து விடுவார்கள். எனவே நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் உங்களுடைய விருப்பத்தை அறிவிப்பது அவர்களுக்கும் ஒரு நம்பிக்கையை உங்கள் மீது கொடுக்கும். அவர்களும் நீங்கள் விரும்புவதை உறுதி செய்து கொள்வதற்கு வாய்ப்பாக அமையும். அடுத்ததாக, நீங்கள் எந்த பெண்ணை விரும்புகிறீரோ அந்த பெண்ணின் உரிமைக்குள் நீங்கள் தலையிடக்கூடாது. அதாவது அந்த பெண்ணின் தனிப்பட்ட உரிமையை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கு அதிகமான கட்டுப்பாடுகளை நீங்கள் விதிக்கக்கூடாது. அடுத்ததாக, அந்த பெண்ணுடன் நீங்கள் அதிக நேரத்தை செலவு செய்ய வேண்டும். அவர்களுக்கென்று நீங்கள் நேரத்தை ஒதுக்கி செலவு செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு இன்றைக்கு பெரும்பாலான பெண்கள் காதலிக்கும் ஆண்களை விட்டு விலகு விலகுவதற்கு காரணம் அவர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவு செய்யாமல் இருப்பதுதான். ஒரு ஆண் ஒரு பெண்ணை காதலிக்கும் பொழுது விரட்டி விரட்டி காதலிப்பான். அந்த பெண் தன்னை காதலிக்கிறாள் என்பதை அறிந்து கொண்ட பிறகு அவளுக்கான நேரத்தை ஒதுக்காமல் அவன் பொறுப்பின்றி நடந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த பெண்ணால் அவள் அவனை விட்டு விலகிச் செல்கிறாள். எனவே நீங்கள் அந்த தவறை செய்யக்கூடாது. அடுத்ததாக, ஒரு பெண் அவளுடைய உறவுகளை பற்றி உங்களிடம் சரியான கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கலாம் அல்லது அவர்களை பற்றிய தவறான கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கலாம். எனவே நீங்கள் அந்த தவறான கருத்துக்களை ஒரு பெண் அவர்களுடைய உறவுகளை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது, அதாவது அவர்களுடைய அவளுடைய உறவினர்களை பற்றி, அண்ணனாக இருக்கட்டும், தங்கையாக இருக்கட்டும், அல்லது தாய் தந்தையராக இருக்கட்டும், யாரை பற்றியாவது உங்களிடம் குறை கூறினால் நீங்கள் அதை சாதகமாக எடுத்துக்கொண்டு அந் அவர்களுடைய உறவினர்களை நீங்கள் இகழ்ந்துரைக்கக்கூடாது. அவர்களை அந்த பெண்ணிடம் நீங்கள் தவறாக பேசக்கூடாது. என்னதான் அந்த பெண் உங்களிடம் அவர்களை பற்றி தவறாக பேசினாலும் அவர்களை உங்களிடம் அவள் விட்டு கொடுக்க மாட்டாள். இது நீங்கள் அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெண்ணிற்கு நீங்கள் அந்த நேரத்தில் ஆறுதலும் கூற வேண்டும். அதே நேரத்தில் அவளுடைய உறவினர்களை பற்றி இகழ்ந்துரைக்கவும் கூடாது. இவற்றில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக, ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் தன்னுடைய துக்கத்தை அதிகமாக வெளிப்படுத்தக்கூடாது. ஒரு பெண் ஒரு ஆணை தன்னுடைய பாதுகாப்பு அரணாகத்தான் எண்ணிக்கொண்டிருப்பாள். ஆனால் அதே ஆண் தன்னுடைய துக்கத்தை எந்த நேரமும் ஒரு பெண்ணிடம் ஒப்பிக்கும் பொழுது அந்த ஆண் வலுவற்றவன் என்று அந்த பெண் கருதக்கூடும். எனவே ஆண்கள் தன்னை வலுவிழந்தவர்களாக காட்டிக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக மனதளவில் தன்னை வலுவானவர்களாகத்தான் இருக்க வேண்டும் ஆண்கள். எந்த நேரமும் ஒரு பெண்ணிடம் தன்னை பற்றிய துக்கத்தை நீங்கள் தெரிவித்து கொண்டே இருந்தால் அந்த பெண்ணிற்கு உங்கள் மீது வெறுப்பு ஏற்படுவதற்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. ஆனால் ஒரு பெண் தன்னுடைய மனத்துக்கத்தை ஒரு ஆணிடம் வெளிப்படுத்துவதும் பொழுது நீங்கள் ஆறுதலாக இருக்க வேண்டும். அதே வேளையில் நீங்கள் என்றாவது ஒரு நாள் வேண்டுமென்றால் உங்களுடைய மன வலிகளை அவளிடம் கூறலாம். எந்த நேரமும் நீங்கள் சோர்வுடனும் துக்கத்துடனும் அவளிடம் அணுகக்கூடாது. இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பெண்களுக்கு பரிசு பொருட்களை நீங்கள் வழங்க வேண்டும். அதாவது அந்த பெண்ணின் வாழ்க்கையில் முதன்மையான நாட்களான பிறந்த நாள் மற்றும் அந்த பெண் எதில் எதிலாவது வெற்றியடைந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு நிகழ்வு அந்த பெண்ணிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும் பொழுது அந்த பெண்ணிற்கு நீங்கள் பரிசு பொருட்களை வழங்குவதை அந்த பெண் விரும்புவாள். எல்லா பெண்களுமே தன்னுடைய துணையானவன் தனக்கு ஏதாவது பரிசு வழங்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். இது அவர்களுடைய முதன்மையான ஒரு உளவியல் உண்மை. அடுத்ததாக ஒரு பெண்ணுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் தலையிடக்கூடாது. அந்த பெண் எதை விரும்புகிறாளோ அவள் விருப்பப்படி நீங்கள் செய்வதற்கு வழிவகை செய்ய வேண்டுமே ஒழிய அதை நீங்கள் தடுக்கும் பொருட்டு அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் தலையிடக்கூடாது. ஆனால் இன்னொன்றும் இருக்கிறது. ஒரு பெண் தவறான வழியில் செல்லும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அதை கண்டிக்க வேண்டும். அதைத்தான் ஒரு பெண்ணும் விரும்புவாள். ஒரு பெண் ஒரு தவறான வழியில் செய் செல்லும் பொழுது அதையும் அவளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவளுடைய உரிமை என்று நீங்கள் விட்டு கொடுத்தீர்கள் என்றால் அந்த பெண் தான் தவறான பாதையில் செல்வதை கூட இவன் பொரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. எனவே இவனுக்கு தன் மீது அக்கறை இல்லை என்று நினைத்து நீங்கள் உண்மையாக அவளை விரும்பவில்லை என்றும் அவள் நினைப்பதற்கு நிறைய வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள் ஒரு பெண் தவறான வழியில் செல்லும் பொழுதும் அல்லது தவறான பாதையை தேர்ந்தெடுக்கும் பொழுதும் கண்டிப்பாக நீங்கள் அதை குறுக்கிட்டு அவளை அவற்றிலிருந்து பாதுகாக்கும் பொருட்டு நீங்கள் கண்டிக்க வேண்டும். அவள் மீது நீங்கள் உரிமை எடுத்துக்கொண்டு அதை தடுக்க முயற்சிக்க வேண்டும். அடுத்ததாக நீங்கள் இன்னொன்றே அவங்கள்ட்ட கேட்கக்கூடாது. அவர்களுடைய கடந்த கால நிகழ்வுகளை பற்றி நீங்கள் கேட்கக்கூடாது. அவங்களுடைய கடந்த கால வரலாறு, அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கை பற்றி நீங்கள் கேட்கக்கூடாது. ஆனால் உங்களை அவங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தது, உங்கள் மேலே அவங்களுக்கு நிறைய விருப்பம் இருந்தது அப்படின்னா அவங்களாகவே உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் காத்து தான் இருக்கணும். நீங்களாக போய் கேட்டிங்கன்னா, அதாவது துருவி துருவி கேட்டிங்கன்னா அவங்களுக்கு உங்களை பிடிக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கையை பற்றியும் அவர்களுடைய கடந்த கால கசப்பான நிகழ்வுகளை பற்றியும் கேட்கக்கூடாது. அவங்க உன்னை பற்றி பேசாதீங்க, எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் விட்டுறணும். திரும்ப திரும்ப நீங்கள் அதில் அழுத்தமாக நீங்கள் அதை பற்றி கேட்கக்கூடாது. இதே நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அடுத்ததாக நீங்கள் எந்த பெண்ணை விரும்புகிறீர்களோ அந்த பெண்ணுடன் நீங்கள் சிறு குறு தீண்டல்கள் செய்ய வேண்டும். அதாவது உடலளவில் நீங்கள் தீண்டல்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் நான் பல காணொளிகளில் கூறியிருக்கிறேன், அதாவது இது மிகப்பெரிய ஒரு உளவியல் உண்மை என்னவென்றால் காதல் என்பதே காமத்தின் மாற்று வழிதான் என்பதை நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். காமத்தின் மறுவடிவம் தான் காதல் என்பது. எனவே காதல் என்றாலே அங்கு காமம் கண்டிப்பாக இருந்தே தீர வேண்டும். எனவே நீங்கள் ஒரு பெண்ணை விரும்பும் பொழுது சிறு குறு தீண்டல்கள் நீங்கள் அவளிடம் செய்ய வேண்டும். அதுபோல் அவளும் உங்களிடம் செய்வாள். அது இருந்தால் தான் உங்களிடம் ஒரு பிணைப்பை ஏற்படுத்தும், ஒரு ஆழ்ந்த உறவை ஏற்படுத்தும். எனவே இந்த சிறு குறு தீண்டல்கள் என்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு பெண்ணை பற்றி மூன்றாவது நபர்கள், அதாவது உங்களுடைய காதலியை பற்றி மூன்றாவது நபர்கள் உங்களிடம் ஏதாவது தவறாக பேசினால் அந்த இடத்தில் அந்த பெண்ணை நீங்கள் விட்டு கொடுக்கவே கூடாது. அவளுக்காக நீங்கள் அந்த இடத்தில் பேச வேண்டும். இப்படி நீங்கள் அவளுக்காக அந்த இடத்தில் ஏதாவது ஒரு செயல் செய்தால் கண்டிப்பாக அந்த பெண்ணின் காதில் இது சென்றடையும். அது தெரிந்தவுடன் அந்த பெண்ணிற்கு உங்கள் மீதான மதிப்பு அதிகரிக்கும். உங்களை தனக்கான துணையாக அவள் ஏற்றுக்கொள்வதற்கு இது மிகப்பெரிய உதவியையும் செய்யும். இதுவரை நான் கூறிய அனைத்தும் ஒரு பெண் உங்களை விட்டு விலகாமல் இருப்பதற்கும் உங்கள் காதல் உறவு மேம்படுவதற்கும் வழிவகை செய்யும் என்று நினைக்கிறேன். இதை பின்பற்றி நீங்கள் விரும்பிய பெண்ணை உங்களை விட்டு விலகாமல் நீங்கள் இருந்து கொள்ள வேண்டி காணொளியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.